Hi friends, welcome to Nivi Land Promoters. இப்போ நம்ம நாகர்கோவில் பக்கத்தில் ஒரு அழகான DTCP approval வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோலாம் உங்கள் ஃபோன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அதை நீங்கள் பார்த்துக்கிடலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்கா ஒரு ஆளுக்கு பயனுள்ளதாட்டம் அமையட்டும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய வீடு வந்து நாகர்கோவில் பக்கத்தில் சுசீந்திரம் அடுத்துள்ள மருங்கூரில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. 2.700 சென்டில் 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு அழகான சூப்பரான DTCP approval வீடு. நான் பார்த்துட்டு இருக்கோம்ல, இதெல்லாம் அப்ரூவல் பிளாட்டு. பக்கத்துலெல்லாம் வீட்டு வேலைகள் நடந்துகிட்ருக்கு. நான் பார்க்கிங்களா, எல்லாம் வீட்டு வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த வீடு தான் இப்போ நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம பார்க்கக்கூடிய வீடு. இந்த வீடு வந்து அவங்க வந்து வாஸ்து முறைப்படி அழகாக நீட்டாக கட்டின வீடு. அழகாக சுற்றி மூணு பக்கம் இடம் போட்டு பாருங்கள். ஃப்ரண்டில் ஒரு அழகான இனோவா கார் நிற்கிற மாதிரி ஒரு கார் பார்க்கிங் பார்த்திங்களா, நீட்டாக பண்ணியிருக்காங்க. போர்வெல் இருக்குது. இது பக்கத்தில் 3 டூ வீலர் ஓடலாம் இந்த இடத்துல. அப்படி ஒரு அழகான ஏரியா எல்லாம் ஒதுக்கி எடுத்து நீட்டாக அழகாக கட்டியிருக்காங்க. என்ன பார்க்கிங்களா, இது வந்து ஃப்ரண்ட்டு சிட் அவுட்டு. அவங்க சொந்த பர்பஸுக்கு வீடு கட்டினமே எல்லாமே நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலில் அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃப்ரண்ட்டு ஹால். இந்த வீட்டுக்கு ஒரு ஹால், 2 பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு ஸ்டோர் ரூம். எல்லாமே வாஸ்துபடி மிக குறைந்த விலையில் அழகான சூப்பராக ஒரு வீடு அமைச்சிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம் பார்த்தீங்களா, இது ஒரு பெட்ரூம். அடுத்து பக்கத்தில் ஒரு பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம், ஒரு பெட்ரூமு காமன் பாத்ரூம். இது காமனாக வச்சுருக்காங்க ஒரு பாத்ரூம் ஹால்லே. இதுக்கு அடுத்தால ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி, அதாவது ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இதெல்லாம் வைக்கிற மாதிரி அழகாக நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. என்ன பாருங்கள், எல்லாமே லைன்லாம் கொடுத்து எல்லாமே தெளிவாக இருக்குது. இதுக்கு அடுத்து இன்னொரு பெட்ரூம், அதுவும் பெரிய பெட்ரூம் தான் இந்த பெட்ரூம். இதுக்கு அட்டாச் பாத்ரூம் மாதிரி வச்சுருக்காங்க. பாருங்கள், எல்லாமே நீட்டாக நல்ல அழகாக வேலை பார்த்து தெளிவாக வச்சுருக்காங்க. அவங்க சொந்த வீடு கட்டினமே அழகாக நீட்டாக சூப்பராக வச்சுருக்காங்க. அடுத்து ஒரு கிச்சன். எல்லாமே தெளிவாக இருக்குது. 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் அழகாக வீடு கட்டியிருக்காங்க. குறைந்த விலை, அதாவது இந்த நாகர்கோவில் ஏரியாவில் அப்ரூவல் பிளாட்டு மிக குறைந்த விலையில் 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு கிடைக்குதுன்னா இது நம்ம வீடு தான். இது வந்து அவங்க ஒரு இந்த வீட்டுக்கு 2.700 சென்டில் அமைக்க இடத்துல 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைக்கப்பட்ட அந்த வீட்டுக்கு அவங்க வந்து 39 லட்ச ரூபா கேட்காங்க. யாருக்காவது இந்த இடம் பார்க்க, வீடு பார்க்கணும், இல்லைன்னா இது பற்றின டீட்டெயில்ஸ் கேட்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காணிப்பாங்க. உங்களுக்கு அது போக வேறு ஏதாவது டீட்டெயில் வேணாலும் கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணி வேணாலும் பேசிக்கிடலாம். இது நாகர்கோவிலேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஒரு அழகான அப்ரூவல் வீடு. யாருக்காவது தேவைன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you.